வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜலகம்பாறை அருவியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டியை தான் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் ஆழமான ஒரு மலைகளுக்குள்ளே வந்து இதுவும் ஒரு தலை சிறந்த ஒரு படைப்புன்னு தான் சொல்லணும். அதாவது இணையற்ற அழகின் ஒரு மறைக்கப்பட்ட ஒரு ரத்தினம் என்று கூட சொல்லலாம். ஜலகம்பாறை வந்து நீர்வீழ்ச்சிகள் வந்து இந்த இயற்கை அதிசயமானதுன்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 50 அடி உயரத்தில் இருந்து கீழே விழும் படிக தெளிவான நீரின் மூச்சடைக்கக்கூடிய ஒரு அடுக்கால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதாம். பசுமையான காடுகள் மற்றும் மலைகளின் அரவணைப்பு கரங்களால் வந்து தழுவப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த நீர்வீழ்ச்சிக்கு செல்ல மலையேற்றத்தில் வந்து ஒருவர் காலடி எடுத்து வைக்கும் போதும், அதாவது ஒரு அமைதியான காடு வழியாக அவர்கள் மெதுவாக வழி நடத்தப்படுகிறார்கள் என்று சொல்லலாம். பறவைகள் மற்றும் பிறவன உயிரினங்களின் இனிமையான ஒரு இசையால் தான் ஒத்திசைக்கப்பட்ட சுற்றியுள்ள மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகளின் அதிர்ச்சி ஊட்டும் காட்சிகளும் வந்து இங்கே உணரக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயத்தின் ஒரு பொக்கிஷத்தை வந்து இந்த பயணம் வந்து வழங்குகிறதா. இதயத்திற்கும் ஆன்மாவிற்கும் ஒரு புதிய ஒரு பரிசை வந்து வழங்குவதற்காகத்தான் ஒவ்வொரு வளைவையும் சுற்றியும் பார்த்தீங்கன்னா இயற்கையின் மகத்துவத்தின் மூலம் வந்து பாதை நெசவு வந்து செய்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீர்வீழ்ச்சி வந்து நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள் தங்கள் மூச்சை வந்து இழுக்கும் பிரமிப்பு ஊட்டக்கூடிய ஒரு காட்சியை வந்து நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். கம்பீரமான அருவி உயர்ந்த பெருமையுடன் நிற்கிறதுன்னு சொல்லலாம். மன அழுத்தம் அல்லது கவலை எந்த ஒரு தடயத்தையுமே வந்து கரைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு தாளாட்டு அப்படியே பாடிக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு மாதிரியான ஒரு நீர்வீழ்ச்சின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு வந்து நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஏற்ற நேரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மழைக்காலத்தில் மலைகள் வந்து புத்துயிர் பெற்ற வாழ்வின் உயிர்ப்புடன் வந்து அருவிகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகள் மகிழ்ச்சியுடன் வந்து நடமாடுகிறதாம். மேலும் வந்து வானிலை குளிர்ச்சியாகவும் மிதமாகவும் இருக்கும். இது வந்து மாய மயக்கத்தின் நேரம் என்று சொல்லலாம். இதயத்தையும் ஆன்மாவையும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு புதுப்பித்தலின் பருவம் என்று கூட சொல்லலாம். ரம்மியமான நீர்வீழ்ச்சியை தவிர வந்து ஜலகம்பாறை அருகில் உள்ள பல இடங்களை வந்து நீங்களும் வந்து கண்டு ரசிக்கக்கூடியதாகவும் இருக்கும். சுவாமி மலை அதாவது மற்றும் ஏலகிரி மலைகள் புதிய உயரங்களுக்கு வந்து உயரும் வாய்ப்பை வந்து வழங்குகிறதா. மேலும் வந்து ஜலகண்டீஸ்வரர் கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கால கதைகள் மற்றும் ஆன்மீகத்தின் ஒரு தெளிவான உணர்வை கொண்டுள்ளது. நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அருகிலுள்ள காடுகளில் வந்து முகாமிட்டு மகிழலாம்னு சொல்லலாம். அல்லது வந்து மறைந்திருக்கக்கூடிய பாதைகள் மற்றும் நீர்வீழ்ச்சியை வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பசுமையான காடுகளையும் வந்து ரகசியங்களை கண்டறிய தான் இந்த மலையேற்றத்தை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜலகம்பாறை அருவியை பற்றி பார்த்துருந்தோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.